ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. இருபது. குகன் பரதன் சந்திப்பு. பரதன் தன் பரிவாரங்களுடன் இரவு முழுவதும் சரயு நதிக்கரையில் வசித்து காலையில் அங்கிருந்து கிளம்பினார்கள். எல்லோரும் சிருங்கபேரபுரம் அருகில் சென்றனர். வேடுவர் அரசன் செய்திகள் அனைத்தும் அறிந்தார். அவர் வருத்தமுற்று உள்ளத்தில் எண்ணி பார்த்தார். பரதன் காட்டுக்குப் போகிறாரே, என்ன காரணம்? மனதில் கொஞ்சம் கபடம் நிச்சயமாக உள்ளது. மனதில் கெட்ட எண்ணம் இல்லாவிடில் படையை ஏன் அழைத்துச் செல்கிறார்? தம்பி லக்ஷ்மணனுடன் கூடிய ராமனை கொன்றுவிட்டு நிம்மதியாக இடையூறின்றி அரசை ஆள்வேன் என்று நினைக்கிறாரோ? முதலில் அரசை பெற்றபொழுது களங்கம்தான் ஏற்பட்டது. பரதன் தன் உள்ளத்தில் ராஜ நீதியை நினைக்கவில்லை. மூத்தவருக்கல்லவா அரசு நேரும்? அதை மீறி நமக்கு கிடைத்திருக்கிறதே, இது சரியா என்று ஆராயவில்லை. இப்பொழுதே அதை உறுதிப்படுத்திக் கொள்ள முனைகிறார். முதலில் களங்கம்தான் ஏற்பட்டது. இப்பொழுது உயிரே போய்விடும். தேவர்களும் அசுரர்களும் கூட்டுச் சேரட்டுமே. ராமனை போரில் எவரால் வெல்ல முடியும்? பரதன் இவ்விதம் செய்வதில் ஆச்சரியம் என்ன? விஷக்கொடி அமுதப்பழத்தை உண்டாக்காதே. இவ்விதம் மனதினுள் ஆலோசித்து குகன் தன் ஜாதிக்காரர்களையும் அழைத்து கூறினான். அனைவரும் எச்சரிக்கையாக இருங்கள். ஓடங்களை கைப்பற்றுங்கள் அல்லது மூழ்க அடித்து விடுங்கள். நதிக்கரைகளை சூழ்ந்து கொள்ளுங்கள். முற்றுகையிட்டு நதி படித்துறைகளை சூழ்ந்து கொள்ளுங்கள். அனைவரும் மரிப்பதற்கு தயாராகுங்கள். நான் பரதனை எதிர்த்து ஆயுதம் எடுப்பேன். உயிருள்ளவரை கங்கையை கடக்க விட மாட்டேன். ராமனுக்கு உதவி, நொடியில் அழியக்கூட உடல், போரில் மரணம், அதுவும் கங்கை கரையில். பரதன் ராமனுடையவே தம்பி, அரசன் கூட. நானோ ராமனின் சேவகன். பெரிய பாக்கியத்தினால்தான் இவ்விதம் மரணம் கிடைக்கும். நான் எஜமானுக்கு கடமை என போரில் சண்டை போடுவேன். பதினான்கு உலகங்களிலும் என் புகழ் ஒளிரச் செய்வேன். எனக்கு இரு கைகளிலும் இன்பக் கொழுக்கட்டை கிடைத்துவிட்டது. வெற்றி பெற்றால் ராமரின் சேவகர் என்ற புகழ், அடிபட்டு இறந்தால் ராமன் திருவடி சேர்தல். சாதுக்களின் கூட்டத்தில் எவருக்கு கணிப்பு இல்லையோ, ராமனுடைய பக்தர் குழாமில் எவருக்கு இடமில்லையோ, அவர் பூமிக்கு சுமையாக வீணே வாழ்பவர்கள். அவர் தாயின் இளமை என்ற மரத்தை வெட்டுகின்ற கோடரி மட்டும்தான்.
இவ்வாறு ஆலோசித்து வெளியில் கூறி குகனுக்கு கலக்கம் சற்று தீர்ந்தது. எல்லோருக்கும் உற்சாகமளித்து ராமனை தியானித்து குகன் உடனே அம்புரா தூணியையும் வில்லையும் கவசத்தையும் வரவழைத்தான். சகோதரர்களே, சீக்கிரம்! என் ஆணை கிடைத்ததும் எவரும் கோழையாகக் கூடாது. அனைவரும் உற்சாகத்துடன் பதிலளித்தனர். ஐயா, ரொம்ப நல்லது. தமக்குள் ஒருவர் மற்றவரை உற்சாகப்படுத்திக் கொண்டனர். வேடுவ அரசனுக்கு ஜெயகோஷம் போட்டு வேடர்கள் கிளம்பினர். அனைவரும் சூர வீரர்கள். போரில் மோதுவது அவர்களுக்கு மிகவும் பிடிக்கும். ராமனுடைய திருவடியின் மிதி அடிகளை தியானித்து அவர்கள் அம்புரா தூணிகளையும் கட்டிக்கொண்டு சிறு வில்களை எதிராக பிடித்து கொண்டு சென்றனர். கவசமணிந்து தலையில் இரும்பு தொப்பி அணிந்து கோடாரி அம்பு ஈட்டிகளை கூராக்கிக் கொண்டனர். ஒருவன் வாள் உறை நீக்குவதில் வல்லவன். பூமியில் கால் பாவாமல் ஆகாயத்திலேயே குதிப்பவர் போல அவ்வளவு கும்மாளம் போட்டனர். தத்தமது போர்க் கருவிகளை தாங்கிக் கொண்டு அவர்கள் சென்று குகன் வீட்டு வாசலில் எக்காளம் இட்டனர். வீரர்களைக் கண்டு வேடுவ அரசன் அனைவரையும் திறன் மிக்கவர் என்று மதித்து ஒவ்வொருவரையும் பெயர் சொல்லி அழைத்து அனைவரையும் பெருமைப்படுத்தினார். குகன் கூறினார், சகோதரர்களே, ஏமாந்து விடாதீர்கள். மரணத்திற்கு அஞ்சாதீர்கள். எனக்கு இன்று பெரிய சோதனை. இதைக் கேட்டு வீரர்கள் அனைவரும் ஆவேசத்துடன் பதிலளித்தனர். அதைரியம் அடையாதீர்கள். ஐயா, ராமனுடைய பிரதாபத்தினாலும் தங்களுடைய பலத்தினாலும் நாங்கள் பரதனின் படையில் ஒரு வீரன் ஒரு குதிரை மிஞ்ச விடமாட்டோம். உயிருள்ளவரை ஒரு பின்னடி வைக்க மாட்டோம். களம் முழுதும் தலைகளும் முண்டங்களும் நிரம்பிவிடச் செய்வோம். வேடுவர் தலைவன் வீரர்களின் நெடிய பலம் கண்டு கூறினான், சரி, முரசு கொட்டுங்கள். இதனை கூறியதும் இடது புறம் துடித்தது. ஆனால் சகுனம் பார்த்தவர்கள் கூறினர், களம் நன்றாக உள்ளது. ஒரு கிழவர் சகுனத்தை ஆராய்ந்து கூறினார், பரதனை முதலில் சந்தியுங்கள். அவருடன் சண்டை நேராது. பரதன் ராமனை தடுத்து அழைத்து வரச் செல்கிறார். இதைக் கேட்டு குகன் கூறினார், கிழவர் சொல்வதும் சரிதான். அவசரப்பட்டு காரியம் செய்துவிட்டு பின்னால் முட்டாள்கள் வருந்துவார்கள். பரதனுடைய நற்பண்பு சுபாவம் அறியாமல் ஆராயாமல் போர் புரிந்தால் நமது நன்மை பாழாகும். ஆகவே வீரர்களே, நீங்கள் அனைவரும் ஒன்று கூடி நதியில் இறங்கி துறைகளை சூழ்ந்து கொள்ளுங்கள். நான் சென்று பரதனை சந்தித்து அவருடைய எண்ணம் நட்புடையதா பகையுடையதா இரண்டும் அற்றதா என்று உளவு அறிந்து வருகிறேன். அதற்கு தக்கபடி முயற்சி செய்வோம். அவருடைய நேர்மையான ஸ்வபாவத்திலிருந்து அவருடைய அன்பை நான் புரிந்து கொள்வேன். பகையும் அன்பும் மறைத்தாலும் மறைந்திராது. இவ்விதம் கூறிவிட்டு குகன் பேட்டிக்குரிய பொருட்களை சேகரித்தார். கிழங்குகள், வேர்கள், பழங்கள், பக்ஷிகள், மான்களை திரட்டினார். சுமை தூக்குபவர்கள் பழைய பெரிய மீன் வகைகள் நிரப்பிய கூடைகளை எடுத்துக்கொண்டனர். பேட்டி சாமான்களை எடுத்துக்கொண்டு சந்திப்பதற்காக கிளம்பினார். மங்களம் அளிக்கின்ற நல்ல சகுனங்கள் தோன்றின. குகன் முனிவர் கோமான் வசிஷ்டரை தரிசித்து தன் பெயர் கூறி தூரத்திலேயே தண்டனிட்டார். முனிவர் அவன் ராமனுக்கு அன்பன் என்று அறிந்து ஆசி அளித்து பரதனுக்கு அறிமுகப்படுத்தினார். ராமனுடைய தோழன் என்று கேட்டதும் பரதன் ரதத்தை விட்டு இறங்கி பிரேமை பொங்கி நெருங்கினார். குகன் தன் ஊர் ஜாதி பெயர் கூறி தரையில் தலை தோய வணங்கி ஜெயகோஷம் செய்தார். தண்டனிட்டு வணங்குவதை பார்த்து பரதன் அவரை தூக்கி எடுத்து மார்போடு அணைத்து கொண்டார். இதயத்தில் பிரேமை அடங்கவில்லை. லக்ஷ்மணனையே சந்தித்தார் போலும். பரதன் கருணை மிகுந்த பிரேமையுடன் கட்டிக்கொள்கிறார். அந்த பிரேமை முறையை அனைவரும் பொறாமையுடன் பார்க்கின்றனர். மங்கள கூவலாக நன்று நன்று என கோஷமிட்டு தேவர்கள் கொண்டாடி பூமாரி பொழிந்தனர். எவர்களை உலகமும் வேதமும் எல்லா விதத்தாலும் தாழ்ந்தவர்கள் என்று இகழ்கின்றனவோ, எவருடைய நிழல் பட்டாலேயே ஸ்நானம் செய்வார்களோ, அந்த வேடனை, மிருகங்களை கொல்பவனை அங்கத்தோடு அங்கம் இணைத்து ராமனுடைய இளைய தம்பி மெய்சிலிர்த்து ரோமாஞ்சம் நிரம்பி மேனியோடு கூடுகிறார். சோம்பல் முறிக்கும் பொழுது ராமா ராமா என்று கூறினால் கூட பாப குவியல் அவர் எதிரே நில்லாதே. அந்த ராமனே இந்த குகனை மார்போடு அணைத்து கொண்டாரே. சுற்றத்தாரோடு கூட இவரை உலகத்தையே தூய்மைப்படுத்துபவர் ஆக்கிவிட்டாரே.
கரமநாசா அதாவது தீண்டத்தகாத நதியின் நீர் கங்கா நீருடன் கலந்துவிட்டால் அப்பொழுது கூறுங்கள், எவர்தான் அதை தலையில் தெளித்துக் கொள்ள மாட்டார்கள்? ராம நாமத்தை மரா மரா என்று மாற்றிச் சொன்ன வால்மீகி பரம்பொருளுக்கு ஈடாகிவிட்டார் என்று உலகம் அறியுமே. நாய் மாமிசம் உண்ணும் வேடன், மலைவாசி மிலேச்சன், அணிற்குத்தி கூட ராமன் என்று கூறி மிகவும் பவித்திரமாகி மூவுலகிலும் இதோ புகழ் பெறுகிறான். இதில் ஒன்றும் வியப்பு இல்லை. பல யுகங்களாக இப்படித்தான் நடந்து வருகிறது. ரகுநாதன் எவரைத்தான் பெருமைப்படுத்தவில்லை? இவ்விதம் தேவர்களே ராம நாம பெருமை கூறுகிறார்கள். அதைக் கேட்டு அயோத்தி மக்கள் உவகை பூக்கின்றனர். ராமனுடைய தோழன் குகனும் பரதனும் பிரேமையுடன் கூடினர். பரதன் நலம் மங்களம் செழிப்பு விசாரித்தார். பரதனுடைய நற்பண்பு மற்றும் பிரேமைகளை அனுபவித்து வேடன் உடலை மறந்தான். அவனுடைய மனதில் கூச்சமும் பிரேமையும் ஆனந்தமும் நின்று கொண்டே கண்கொட்டாமல் பரதனை பார்த்து கொண்டிருக்கும் அளவுக்கு மிகுந்துவிட்டது. பிறகு மனதை சுதாரித்து கொண்டு வணங்கி கைகூப்பி விண்ணப்பம் செய்தான். ஆண்டவரே, சகல மேன்மைகளுக்கும் காரணமான தங்கள் திருவடி தாமரைகளை தரிசித்து நான் முக்காலும் என் பேற்றை தெரிந்து கொண்டேன். இப்பொழுது தங்கள் பேரருளினால் கோடி முன்னோர் பரம்பரையோடு கூட எனக்கு மேன்மை கிடைத்துவிட்டது. தங்களோடு கூடினவன் நான் என்று என் குல முன்னோர்களுக்கும் பெருமை கிடைத்துவிட்டது. என்னுடைய தொழிலையும் குலத்தையும் அறிந்தும் பிரபு ஸ்ரீராமருடைய பெருமையை மனதில் உணர்ந்தும் கூட நீச்சனான நான் எங்கே, மகாபிரபு அவர் எங்கே? ஒருவன் ரகுவீரனின் சரணங்களை வழிபடாமல் இருந்தால் அவனை விதி வஞ்சித்து விட்டது என்று பொருள். நானோ சூது நிறைந்தவன், கோழை, கெடுமதி, கெட்ட ஜாதி, கெட்ட தொழில், உலகத்தினருக்கும் வேதங்களுக்கும் வெகு தூரத்தில் தள்ளப்பட்டவன். ஆனால் ஸ்ரீராமன், ஸ்ரீமன் நாராயணனின் ஸ்வரூபமான பகவான் என்னை தன்னுடையவன் என்று ஏற்றுக்கொண்டு விட்டது முதல் உலகிற்கே நான் அணியாகிவிட்டேன். குகனின் இந்த பிரேமையைக் கண்டு அவனுடைய பணிவான விண்ணப்பத்தை கேட்ட பிறகு பரதனுடைய இளையவன் சத்ருக்னன் குகனை அணுகினார். அப்பொழுது குகன் தன் பெயர் கூறி இனிய மொழியில் ராணிகள் அனைவருக்கும் ஜெயகோஷம் செய்தார். ராணிகள் அவரை லக்ஷ்மணனுக்கு ஈடாக மதித்து ஆசி அளித்தனர். நூறு லட்சம் ஆண்டுகள் நீடூழி வாழ்க என்று கூறினர்.
நகரத்து ஆண் பெண்கள் வேடனைக் கண்டு லக்ஷ்மணனையே கண்டது போல மகிழ்ந்தனர். அனைவரும் கூறினர். பிறவிப் பயனை இவர்தான் பெற்றிருக்கிறார். இவரை மங்களமே உருவான ராமபிரான் தமது புஜங்களாலே அணைத்துத் தழுவிக் கொண்டாராமே. குகன் தன் பாக்கியத்தின் பெருமை கேட்டு மனதில் பேரானந்தம் கொண்டு எல்லோரையும் தன்னுடன் அழைத்துச் சென்றார். அவர் தன் பணியாட்களுக்கு குறிப்பு காட்டினார். அவர்கள் எஜமானின் கருத்து அறிந்து சென்றனர். வந்திருக்கின்றவர்களுக்கு வீடுகளிலும் மர நிழல்களிலும் குளக்கரைகளிலும் தோட்டங்களிலும் காடுகளிலும் தங்குவதற்கு இடம் காண்பித்தனர். பரதன் ஸ்ருங்கிபேரபுரத்தை எப்பொழுது பார்த்தாரோ அப்பொழுது அவருடைய அங்கங்கள் அனைத்தும் பிரேமையின் காரணமாக நெகிழ்ந்து போயின. குகனின் தோளில் கை போட்டுக் கொண்டு பரதன் போனார். பணிவும் அன்பும் உருவெடுத்தாற்போல் ஒன்றே சென்றாற்போல் இருந்தன. இவ்விதம் பரதன் தன் படைகள் அனைத்தையும் அழைத்துக் கொண்டு உலகையே தூய்மையாக்கும் கங்கையை தரிசித்தார். ராமர் இறங்கிய இடம் ராம் காட்டை வணங்கினார். ராமனையே தரிசித்தது போல அவருடைய மனது ஆனந்தத்தில் மூழ்கியது. நகரத்து ஆண் பெண்கள் அனைவரும் வணங்குகின்றனர். கங்கையையே பரபிரம்ம நீராகவே பாவித்து ஆனந்தம் அடைந்தனர். கங்கையில் ஸ்நானம் செய்து கைகூப்பி ராமச்சந்திரனுடைய திருவடிகளில் எங்களுக்கு என்றும் பிரேமை குறையக்கூடாது என்று வரம் வேண்டிக் கேட்டனர். பரதன் கூறினார், கங்கையே, தங்களுடைய தூசி யாவருக்கும் சுகமளிப்பது. அண்டினவர்களுக்கு காமதேனு. நான் கைகூப்பி சீதாராம சரணங்களில் எனக்கு இயல்பான பக்தி வேண்டுமென இதைத்தான் வரம் கேட்கிறேன். இவ்விதம் பரதன் ஸ்நானம் செய்து குருவின் ஆணை பெற்று தாயார்கள் அனைவரும் ஸ்நானம் செய்து விட்டனர் என அறிந்து டேராவை எடுத்துக்கொண்டு கிளம்பினார். மக்கள் ஆங்காங்கு தங்கியிருந்தனர். அனைவரும் சௌகரியமாக இளைப்பாற்றிக் கொண்டனரா என்று விசாரித்து தெரிந்து கொண்டார் பரதன். பிறகு தெய்வத்திற்கு பூஜை செய்துவிட்டு அனுமதி பெற்று சகோதரர் இருவரும் ராமனின் தாய் சமீபம் சென்றனர். தாய்மார்களை கால் பிடித்துவிட்டு இனிமையாக பேசி பரதன் தாயார் அனைவரையும் வழிபட்டார். தம்பியை தாய்மார் பணிவிடைக்கு பணித்துவிட்டு அவர் குகனை வரவழைத்தார். தோழன் குகனுடன் கையோடு கைகோர்த்து பரதன் நடந்தார். பேரன்புக்கு குறைவில்லை. அதனால் உடல் வெலவெலத்துப் போகிறது. பரதன் தோழரை கேட்கிறார்.
எனக்கு இந்த இடத்தைக் காட்டுங்கள். கண்களும் மனதும் தவிக்கின்றன. ராமன் எங்கே தங்கினார்? கொஞ்சம் கூறி கண்களைக் குளிரச் செய்யுங்கள். எங்கு சீதை ராமன் லக்ஷ்மணன் இரவில் தூங்கினார்கள்? இதைக் கேட்கும் பொழுதே பரதனுடைய கண்களின் ஓரங்களில் நீர் துளிர்த்தது. பரதனின் சொற்கேட்டு குகனுக்கு மிகவும் துயரம் ஏற்பட்டது. உடன் அவரை அங்கு அழைத்துச் சென்றார். எங்கு தூய்மை தரும் அசோக மரத்தடியிலே ராமன் ஓய்வு எடுத்துக் கொண்டாரோ பரதன் அங்கே பிரேமையுடனும் ஆர்வத்துடனும் தண்டனிட்டு வணங்கினார். தர்ப்பங்களால் ஆன விரிப்பைக் கண்டு அதை வலம் வந்து வணங்கினார். திருவடி அடையாளப் பதிவுகளின் தூசியை கண்களில் ஒற்றிக் கொண்டார். பிரேமை பெருக்கை சொல்லி மாளாது. பரதன் இரண்டு நான்கு தங்கத் துகள்களைக் கண்டார். சீதையின் சேலை ஜரிகையிலிருந்து விழுந்தவை. அவற்றை சீதையாகவே மதித்து தலைமேல் சேர்த்து கொண்டார். அவர் கண்களில் பிரேமை நீர் பெருகியது. இதயம் குழைந்தது. அவர் தோழனிடம் இனிய மொழியில் இவ்வாறு கூறினார். ராமனின் பிரிவினால் அயோத்தியின் ஆண் பெண் மக்கள் களையிழந்து இருந்தது போல இந்த தங்கத் துகள்களும் சீதாதேவியின் பிரிவினால் மெருகு அழிந்து இருக்கின்றன. எந்த சீதைக்குத் தந்தை ஜனகரோ, எந்த ஜனகருடைய கை முட்டியில் உலகத்தின் போகங்கள் யோகங்கள் அடங்கினவோ அந்த ஜனகரை எந்த உவமையால் வர்ணிப்பேன்? எந்த தசரதரை பார்த்து தேவேந்திரனே பொறாமைப்படுகிறாரோ, சூரிய குலத்திற்கே சூரியனான அந்த தசரதர் எவளுக்கு மாமனாரோ, யாருக்காவது ஏதாவது பெருமை உண்டானால் அது ராமனுடைய தொடர்பால் ஏற்பட்டதோ, அந்த பிரபு ஸ்ரீராமன் எவருக்கு பிராணநாதரோ? அந்த சிரோன்மணி பதிவிரதைகளுக்குத் தலைவியான சீதா பிராட்டி புல்லிலா படுத்திருந்தாள்? இதை பார்த்து என் இதயம் தகர்ந்து வெடிக்கவில்லையே! பரமேஸ்வரா, என் இதயம் வஜ்ராயுதத்தைக் காட்டிலும் கெட்டியானதா? கொடியதா? என் தம்பி லக்ஷ்மணன் மிகவும் சிறந்தவன், கொடுத்து வைத்தவன், கொண்டாடத்தக்கவன். இப்படி ஒரு தமையன் வேறு எவருக்கும் இருந்ததில்லை, இருக்கவும் இல்லை, இருக்கப் போவதும் இல்லை. இந்த லக்ஷ்மணன் அயோத்தி மக்களின் அன்பை கவர்ந்து விட்டான். தாய் தந்தையருக்கு செல்வம், சீதாராமர்களுக்கு உயிரினும் இனியவன், அடியவன்.
எவருக்கு மென்மையான மேனியோ கொஞ்சும் இயல்போ எவருடைய உடலில் வெப்பக் காற்றே பட்டதில்லையோ அவர்கள் வனத்தில் எல்லாவிதமான இன்னல்களையும் பொறுத்துக் கொண்டிருக்கிறார்களே. என் இதயம் கோடி வஜ்ராயுதங்களையும் சிறுமைப்படுத்திவிட்டதே. ஸ்ரீராமன் அவதரித்து உலகை ஒளிமயமாக்கினார். அவர் வடிவழகு நற்பண்பு சுகம் நற்குணங்களின் கடல். நாட்டு மக்கள் குடும்பம் குரு பிதா மாதா அனைவருக்கும் ராமனுடைய இயல்பு இன்பம் அளிக்கும். பகைவர் கூட ராமனை மதிப்பர், புகழ்வர். பேசும் அழகு, அணைக்கும் அழகு, பணிவு இவற்றால் மனதை கவர்ந்து விடுகிறார். கோடி சரஸ்வதிகளும் நூறு கோடி சேஷர்களும் கூட ராமனுடைய குண நலன்களை எண்ணிச் சொல்ல இயலாதவர்கள். சுகமே உருவான ரகுவம்ச ரத்தினம் ராமன் மங்களத்திற்கும் ஆனந்தத்திற்கும் சுரங்கம். அவரா தரையில் புல்லை விரித்துப் படுத்திருந்தார்? விதியின் செயல் மிக வலிது. ராமன் காதுகளால் கூட கஷ்டம் என்ற சொல் கூட கேட்டதில்லை. மகாராஜா தானே உயிர் தரும் மரம் போல அவருடைய சகல தேவைகளையும் தேடித் தந்தார். தாய்மார்கள் இரவு பகலாக அவருடைய தேவைகளை நிறைவேற்றினர். இமைகள் கண்களைக் காப்பது போல, நாகம் ரத்தினத்தை காப்பது போல ஸ்ரீராமனை அனைவரும் காத்து வந்தனர். அந்த ஸ்ரீராமன் கால்நடையாக காடுகளில் சுற்றுகிறார். கிழங்கையும் வேர்களையும் பழ வகைகளையும் பூக்களையும் உண்கிறார். இத்தனை அலங்கோலங்களுக்கும் காரணம் கைகேயி எனும் பிசாசு. உயிரினும் இனியவனுக்கே விரோதியாகிவிட்டாளே. பாபங்களின் கடல் நான்தான், பாக்கியமற்றவனும் நான்தான். என் காரணமாக இத்தனை கொடுமைகளும் நேர்ந்தனவே. பிரம்மா என்னை குலத்தை மாசுபடுத்துவதற்காகவே படைத்திருக்கிறார் போலது. என் கொடிய தாய் என்னை எஜமான துரோகியாகவும் ஆக்கிவிட்டாள். இவ்வாறான பரதனின் விரக்தியுற்ற பேச்சுக்களைக் கேட்டு குகன் பேரன்புடன் மன ஆறுதல் கூறினான். ஐயா, ஏன் வீணாக நீங்கள் துன்பப்படுகிறீர்கள்? ராமன் உங்களுக்கு பிரியமானவர். ராமனுக்கு நீங்கள் பிரியமானவர். இது அசைக்க முடியாத உண்மை. ஆனால் குற்றம் விபரீதமாகிவிட்ட விதியினுடையது. விபரீதமாகிவிட்ட விதியின் செயல் கொடுமைதான். அது தாய் கைகேயியை பைத்தியக்காரி ஆக்கிவிட்டது. அன்று இரவு ராமன் மீண்டும் மீண்டும் ஆர்வத்துடன் தங்களை கொண்டாடிக் கொண்டே இருந்தார்.
துளசீதாசர் கூறுகிறார், குகன் வாக்கு மூலமாக, அதாவது ராமனுக்கு தங்களுக்கு நிகரான அதிசய பிரியமுள்ளவர் வேறு யாரும் இல்லை. நான் ஆணையிட்டு கூறுகிறேன், எல்லாம் மங்களமாக முடியும். இதை உணர்ந்து தாங்கள் நெஞ்சில் உரம் பெறுங்கள். அந்தர்யாமியான ஸ்ரீராமன் நுண்ணிய பிரேமைக்கும் அருளுக்கும் உறைவிடம். இதை மனதில் திடப்படுத்திக் கொண்டு செல்லுங்கள். இப்பொழுது ஓய்வு எடுத்துக் கொள்ளுங்கள். தோழரின் இந்த இனிய சொற்கேட்டு உள்ளத்தில் தெம்பு கொண்டு ராமனை தியானித்துக் கொண்டு பரதன் இருக்கைக்குச் சென்றார். நகர மக்கள் ஆண் பெண் அனைவரும் இச்சேதி கேட்டு மிகவும் துடிப்புடன் அந்த இடத்தை பார்க்கச் சென்றனர். அவர்கள் சீதாராமன் தங்கியிருந்த இடத்தை பிரதட்சிணம் வந்து வணங்கி கைகேயியை பழித்தனர். கண்களில் நீர் மல்கி விபரீதமாகிவிட்ட விதியை குற்றம் சாட்டினர். ஒருவர் பரதனின் பரிவை கொண்டாடுவார். மற்றொருவர் அரசர் பிரேமையை நன்கு நடத்தி காட்டிவிட்டார் என்று நையாண்டி கூறுவார். ராமனின் பிரிவு அனைவரின் புத்தியையும் பேதலிக்கச் செய்தது. அனைவரும் தம்மையே வருத்திக் கொண்டு குகனை புகழ்ந்தனர். அந்த நேரத்து துயரத்தையும் கலக்கத்தையும் எவர் சொல்ல முடியும்? இவ்விதம் இரவு முழுவதும் மக்கள் விழித்திருந்தனர். விடியற்காலையில் ஆற்றைக் கடக்க ஆரம்பித்தனர். பரதன் சௌகரியமான ஓடத்தில் குருவை ஏற்றிவிட்டு பிறகு புதிய ஓடங்களில் தாய்மார்களை ஏற்றினார். நான்கு நாழிகை நேரத்தில் கங்கையின் அக்கரை சேர்ந்தனர். பரதர் முதலில் இறங்கி அனைவரையும் பொறுப்புடன் இறக்கினார். விடியற்காலையில் நித்ய கர்மானுஷ்டானங்களை முடித்து தாயின் திருவடிகளில் வணங்கி குருநாதருக்குத் தலைவணங்கி வேடர்களை முன்னிட்டுக் கொண்டு படைகளை அனுப்பி வைத்தார்.